சார் வண்டி கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணுங்க சார். வண்டி கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணுங்க. விராலிமலை CR Chinra sir அந்த மாதிரி சாங்கிராப்பட்டி முருகன் மாடுப்பா.
எங்கப்பா பிடிக்கிறதுக்கு ஆளே காணா.
சாங்கிராப்பட்டி முருகன் மாடு. இணைய வந்ததுல இருந்து மேல ஏறிட்டே இருக்கீங்க, ஏணி வச்சு ஏறுற மாதிரி மாட்டை பிடிங்க. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் சிறப்பு ரொக்க பரிசு பிடி. சிறந்த காளைக்கும் சிறந்த வீரரையும் பாராட்டி முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சார்பா சிறப்பு ரொக்க பரிசு பிடிங்க தம்பி. வீரரை காளையரை பார்த்தலாம். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு. வெற்றி.
மாடு வருது தம்பி, மாடு வருது பின்னாடியே பாத்துக்க.
அடுத்து அடுத்து வேணாம். வெயிட். விராலிமலை ஹோட்டல் குமாருக்கு வந்த மாடு திருச்சி மாவட்டம் முடுக்குப்பட்டி வேலன் செந்தில் மாடுப்பா. திருச்சி மாவட்டம் முடுக்குப்பட்டி வேலன் செந்தில் மாடு. புரிஞ்சு பார். விராலிமலை ஹோட்டல் குமார் சார்பா அந்த மாடு திருச்சி மாவட்டம் முடுக்குப்பட்டி வேலன் செந்தில் மாடுப்பா.
ஹரி சூப்பர் மார்ட் வழங்கும் ஒரு LED டிவியா கட்டில். ஓகே, இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில்.
விராலிமலை ஹோட்டல் குமார் சார்பா அந்த மாடு திருச்சி மாவட்டம் முடுக்குப்பட்டி வேலன் செந்தில் மாடுப்பா. ஒருத்தர் மட்டும், ஒரு ஆளு மட்டும். முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சர்மா சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு புரிஞ்சுப்பார்.
இந்த மாட்டிற்கு ஒரு கட்டில்.
புரிஞ்சுப்பார். திருச்சி மாவட்டம் முடுக்குப்பட்டி வேலன் செந்தில் மாடுப்பா.
எப்பா உள்ள நின்னு புடிங்கப்பா. எங்கப்பா வீரர்கள் எல்லாம் காணா, எட்டி எட்டி பார்த்துட்டு ஓடிடுறீங்க.
விராலிமலை ஹோட்டல் குமாருக்கு வந்த மாடுப்பா. ஒருத்தர் மட்டும்.
தம்பி மாட்டுக்காரங்க வெளில வந்துருப்பா. மாட்டுக்காரங்க வெளில போயிருங்க. மாட்டுக்காரங்க வெளில போயிருங்க. வீரர்கள்
ஒரு ஆளு மட்டும். மத்த தொந்தரவு பண்ணாத.
எப்பா
தம்பி வெள்ள சட்டை கொஞ்சம் பின்னாடி போப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, சூப்பர் காலை, அழகு அழகு அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பா. முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சர்மா சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசுப்பா. விராலிமலை திமுக நகர செயலாளர் மு க சண்முக சுந்தரம் இருப்பா. விராலிமலை திமுக நகர செயலாளர் மு க சண்முக சுந்தரம் புரிஞ்சுப்பார்.
ஒரு கட்டில் கொடுங்க உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு கட்டில் கொடுங்க.
ஒரு
தில்லை பிரிண்டர்ஸ் வழங்கும் ஒரு ஃபேன். உங்களுக்கு
விராலிமலை அம்மன் ஆடியோ சிறப்பு மாடு பாக்குடி வடிவேல் பிரதர்ஸ் மாடு சூர்யாப்பா.
தில்லை பிரிண்டர்ஸ் வழங்கும் ஒரு ஃபேன்.
பாக்குடி வடிவேல் பிரதர்ஸ் மாடு சூர்யா. விராலிமலை அம்மன் ஆடியோஸ் கண்ணன் சிறப்பு மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சிறந்த காலைக்கும் சிறந்த வீரரும் பாராட்டி முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. புடி. திருச்சி மாவட்டம் முத்தமிழ் செல்வி முருகன் கோவில் மாடு கீர்த்தி ஐயர் மாடு.
மாட்டை கூட்டிட்டு போப்பா.
அமாவாசைப்பா. ஒருத்தர் மட்டும்.
மந்தையை குத்தி கிளப்புது.
சிட்டி ஜெராக்ஸ் மாரிமுத்து வழங்கும் ஒரு சேர்.
திருச்சி மாவட்டம் உத்தமர் ஒருத்தர் மட்டும்.
பின்னாடி
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வருது, மாடு வருது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சிட்டி ஜெராக்ஸ் வழங்கும் ஒரு சேர்.
என்ன, என்ன, என்ன? அண்ணா, அண்ணே, அது ஏற்கனவே கொடுக்கல, அண்டா கொடுத்தா அவருக்கு சரி.
ஓகே ஓகே அண்ணா, ஒரு அண்டா கொடுங்க, வாங்கிக்கோங்க.
கோயம்புத்தூர் ரவிஸ் சார்பா அந்த மாடு welcome அண்ணன் எம் என் மோகன் சார்பா ஒரு Jallikattu பிறை கோயம்புத்தூர் மாவட்டம் ஆர் என் ரவி மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
காமாட்சி ரீவைட்டிங் வழங்கும் ஒரு ஃபேன்.
அண்ணன் welcome இன் மோகன் வழங்கும் ஒரு மிக்சி. அண்ணா இவங்களுக்கு தனியா கொடுங்க, அந்த வாங்கிட்டு போறாரு பாரு அவரு.
ஆண்டா எப்பா என்னப்பா மாத்தி கொடுக்காதீங்க பிரைஸ.
ஆனா அவர்ல
அண்ணே அண்ணே கரெக்டா தான் கொடுத்தா வாங்கிட்டு போறாங்க.
ஆள
இவங்க எங்க எஸ்டா நிக்கிறாங்க.
சரி சரி, மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.
விராலிமலை கதிரேசன் சார்பா அந்த மாடு லால்குடி மேல கிருஷ்ணாபுரம்,
எப்பா மாடு ரிட்டர்ன் தம்பி, பிரைஸ் அப்புறம் வாங்கிக்கலாம். மாடு வருது பாரு.
ஃபேனு ஃபேனு அண்ணே அண்ணே இங்க பாருங்க அண்ணே.
மேல கிருஷ்ணாபுரம் போஸ்ட்மேன் ராஜேந்திரன் மாடுப்பா.
எப்பா எங்க விழுந்துச்சு? எங்க விழுந்துச்சுப்பா?
மேல கிருஷ்ணாபுரம் போஸ்ட்மேன் ராஜேந்திரன் மாடு.
எந்த இடத்துல?
ஒருத்தர் மட்டும்,
எந்த இடத்துல? கீழயா? தம்பி ஒரு போன் இருக்கான்னு பாருப்பா தம்பி, கீழே ஒரு போனு.
வர்ற மாட்டுக்கு A2 mobile வழங்கும் ஒரு ஃபேன்.
ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு பாரு.
எப்பா மாட்டுக்கு ரெண்டு பேர் போய் பரிசு கேட்காதீங்க, ஒரு மாட்டுக்கு ஒரு ஆள் பரிசு கையை நீட்டுங்க.
மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
A2 mobile வழங்கும் ஒரு ஃபேன். ஃபேன் ஃபேன் எடுங்க டக்குன்னு.
MP group SVT group of company Viralimalai MP group மாடுப்பா.
ஏய் ஃபேன் எடுங்க வேகமா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
SM furniture வழங்கும் போற மாட்டுக்கு ஒரு சேரு.
கோவில்புரா Jallikattu பேரவை கோட்ரஸ் தெரு குமார் மாடுப்பா.
தம்பி கண்ணாடி போட்டு தம்பி பிரைஸ் வாங்கிட்டு அப்புறம் வாங்கிட்டாங்க.
கோவில்புரா Jallikattu பேரவை கோட்ரஸ் தெரு குமார் மாடு புரியுதுப்பா.
வர்ற மாட்டுக்கு ஹரி சூப்பர் மார்க்கெட் வழங்கும் ஒரு சிப்ப அரிசி தலா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மேல இருக்க, மேல இருக்க, நல்ல வேலை தப்பிச்ச.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
எப்ப மாடு ரிட்டர்ன் மேல இருப்பா, மேல இருப்பா, மேல இருப்பா.
செல்லடியா.
கோவில்புரா Jallikattu பேரவை கோட்ரஸ் தெரு குமார் மாடு.
ஹரி சூப்பர் மார்ட் வழங்கும் ஒரு சிப்பம் அரிசி. அரிசி அரிசி ஒரு முட்டை தூக்குங்க.
மருது குரூப்ஸ் எஃப்ஐஆர் கீழே தொட்டிப்பட்டி மருது குரூப்ஸ் மாடுப்பா.
நாகா ஸ்டோர் வழங்கும் ஒரு சேர். அண்ணா பரிசு கொஞ்சம் சீக்கிரம் தூக்கி கொடுங்க.
ஃபர்ஸ்ட் எய்டு கொடுங்க. அந்த பையனுக்கு ஒரு சின்ன காயம் பட்டிருக்கு, அது கொஞ்சம் போப்பா, வெளியில போப்பா. அந்த டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, தூக்கிட்டு போங்கப்பா. அந்த சைடுல போங்க, சைடுல எமர்ஜென்சி வெளியில போங்க. பார்த்து நேரா வராதீங்க, மாடு வரும். ஓரமா ஓரமா.
ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு பாரு.
சேர்
ஏ தம்பி தம்பி டேய் என்னடா அப்படி பண்றீங்க? மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
108 அண்ணே, 108 பணியாளர்கள் யாராவது இருந்தா கொஞ்சம் வாங்கண்ணே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
குறிஞ்சி ஹோட்டல் வழங்கும் ஒரு சேர்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கமன்னன் தீபப்பட்டல் சிறப்பு அந்த மாடு புதுப்பட்டி பாலுச்சாய மாடு SNS அதிராப்பா. புதுப்பட்டி பாலுச்சாய மாடு SNS Adhira. புரிஞ்சு பாரு.
இப்ப அடிபட்டவங்க கொஞ்சம் சீக்கிரம் கூட்டிட்டு போங்கப்பா.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தீபு பட்டர் சிறுவந்த மாடு புதுப்பட்டி பாலுசாமி மாடு SNS அதிராப்பா.
அந்த எமர்ஜென்சி வழியை திறந்து விடுப்பா.
கிருஷ்ணா பேக்கரி வழங்கும்,
சூப்பர் மாடு. ஆத்திரத்தை தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
கிருஷ்ணா பேக்கரி வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ். அயன் பாக்ஸ் ஒண்ணு.
மாடு ரிட்டர்னுப்பா, பாத்துக்கங்க. இந்த எமர்ஜென்சி அந்த பையனை அப்படியே டாக்டர்கிட்ட கூட்டு போங்கப்பா. தம்பி தம்பி போங்கய்யா.
கமிட்டி
தென்மலை நாடு வத்தனாக்கோட்டை மூக்கைய காடவர் வளர்ப்பு பட்டவன் கில்லனூர் சின்னத்துறை தண்டமான் மாடுப்பா. கில்லனூர் சின்னத்துறை தண்டமான் மாடு 20,000. கில்லனூர் சின்னத்துறை தண்டமான் மாடு 20,000 பா.
ஒரு கட்லு,
கில்லனூர் சின்னத்துறை தொண்டமான் மாடு 20,000.
ஒரு கட்டில்
புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு.
சார்.
ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டு பாரு. கில்லனூர் சின்னத்துறை தொண்டமான் மாடு மூக்கை காரர் வளர்ப்பு 20,000. முடிஞ்ச முடிஞ்சு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு.
A2 mobile வழங்கும் ஒரு ஃபேன்.
ஒருத்தர் மட்டும். கில்லனூர் சின்னத்துறை தொண்டமான் மாடு மூக்கை கடல் வளர்ப்பு தென்மலை நாடு வத்தனாக்கோட்டை மாடுப்பா. ஒருத்தர் மட்டும். அழகுடா அழகுடா. 20,000. காலை வெற்றி பெற்றிருப்பான்.
A2 mobile வழங்கும் ஒரு ஃபேன்.
கட்டில் கட்டில் விட்டுருப்போம் போட்டுருப்போம்.
கட்டில் இல்ல, கட்டில் இல்லனே முடிஞ்சிருச்சு.
தண்ணி
விராலிமலை வழக்கறிஞர் அண்ணன் பால்ராஜ் சர்பந்த மாடு திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் அண்ணன் குணா மாடுப்பா.
இப்ப கமிட்டி
திருச்சி ஸ்ரீரங்கம் அண்ணன் மேலூர் குணா மாடு. ஒரு ஃப்ரிட்ஜ் பா, ஃப்ரிட்ஜ் பா.
வீரர்களுக்கு கொஞ்சம் வாட்டர் பாட்டில் இருந்தா உள்ள கொடுத்துருங்கப்பா. வீரர்களுக்கு தண்ணி வேணுமா?
வக்கீல் பால்ராஜ் வழங்கும் ஒரு ஃப்ரிட்ஜ்.
வழக்கறிஞர் பால்ராஜ் வழங்கும் ஒரு ஃப்ரிட்ஜ் பா. ஸ்ரீரங்கம் அண்ணன் மேலூர் குணா மாடு. வக்கீல் பால்ராஜ் இந்த மாடு. வக்கீல் அண்ணன் பால்ராஜ் வழங்கும் ஒரு ஃப்ரிட்ஜ். பிடிச்சு பாரு, தொட்டு பாரு.
ஒரு ஃப்ரிட்ஜ்.
ஒருத்தர் மட்டும். ஸ்ரீரங்கம் அண்ணன் மேலூர் குணா மாடு. ஒருத்தர் மட்டும்.
வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத.
வாழை பிடிக்காத வாழை பிடிக்காத தம்பி. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. சூப்பர் மாடு.
வக்கீல் பால்ராஜ்,
ஸ்ரீரங்கம் மேலூர் அண்ணன் குணா மாடு. முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. அருமையான காலை, சூப்பர் காலைங்க.
வக்கீல் பால்ராஜ் வழங்கும் ஒரு
அழகு அழகு அருமையான காலை. காலை வெற்றி பெற்றிருப்பான்.
எப்பா மாட்டுக்காரங்க எதுவும் செய்கை பண்ணாதீங்கப்பா உள்ள இருந்துகிட்டு.
அண்ணா ஃப்ரிட்ஜ் அப்புறம் வாங்கிக்கலாம், ஃப்ரிட்ஜ் அப்புறம் வாங்கிக்கலாம்.
மாட்டுக்காரங்க செய்கை பண்ணாதீங்க உள்ள இருந்துகிட்டு.
திமுக 5வது வார்டு உறுப்பினர் அண்ணன் பிரபாகர் பாஸ்கரனும் சிறப்பு பரிசுப்பா.
மாடு மாடு ரிட்டர்ன் ஆக போகுது.
கோட்டை ராஜசேகர் மாடு பரணிப்பா. கோட்டை நரிசர் பந்த மாடு சிவகங்கை கரம்பு நாடு ராஜசேகர்
வழங்கும் ஒரு மிக்சி,
தொண்டமான் மாடு 20,000.
ஒரு கட்டில்
புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு.
சார்.
ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டு பாரு. கில்லனூர் சின்னத்துறை தொண்டமான் மாடு மூக்கைக்காரர் அழைப்பு 20.
ஒரு 10 பேர் இறங்கவே இல்லை அந்த பயலு. ஒரு ஆள் மத்தால் தொந்தரவு பண்ணாத.
அண்ணன் welcome என் மோகன் வழங்கும் ஒரு மிக்சி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா விட்டுறா நல்லா பிடி
தம்பி, இந்த பனியனை தவிர மத்த அன்யூனிஃபார்ம்ல இருக்க பசங்க எல்லாம் போங்கப்பா. மாடை கொண்டு வந்தீங்கன்னா கூட்டிட்டு போங்கப்பா.
தம்பி, நல்லா பிடிக்கணும் தம்பி. ஃபர்ஸ்ட் வாணி வீர வெட்டி போயிட்டு நல்லா பிடிக்கணும்.
உள்ள நின்னுட்டு காயம் தேவையில்லாம அடிபடுது.
பாத்துக்க, விட்டு விட்டுலாம் பிடிக்க கூட பரிசு கிடையாதுப்பா. பாத்துக்க.
சும்மா பாக்குறவங்களுக்கு போப்பா, வெளியில போங்க. முத கமிட்டி அதை போக சொல்லுப்பா. பனியன் இல்லாதவங்க எல்லாம்.
சுப்பையா சக்திவேல் உயிர் மீன் கடை சார்பாக ஒரு வெள்ளி காசு. மணமேட்டுப்பட்டி தெற்கு கிளம் செந்தில்குமார் மாடு. தட்டாங்குளம் கருப்பு கோயில் மாடுப்பா. தட்டாங்குளம் கருப்பு கோயில் மாடு. தட்டாங்குளம் கருப்பு கோயில் மாடுப்பா.
சபரி பில்டர்ஸ் வழங்கும் ஒரு சேர்.
ஒருத்தர் மட்டும்,
சேர் சேர்.
ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் ஒதுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றது.
சபரி பில்டர்ஸ் வழங்கும் ஒரு சேர். அண்ணே
வர்ற மாடு சடையாண்டி கோவில் பூங்குடி சடையாண்டி கோவில் மாடுப்பா. பூங்குடி சடையாண்டி கோவில் மாடு புரிஞ்சு பாரு.
அண்ணே செங்குட்டானே, இவங்களை வெளியே போக சொல்லுங்க.
இப்ப தம்பி தேவையில்லாத கொஞ்சம் வெளியில போப்பா, தேவையில்லாத வெளியில போ.
நாங்க கமிட்டியவே உள்ள விடல.
ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டுறா நல்லா படி. விழா கமிட்டி இங்க கிடையாது, எல்லாரும் வெளில போங்க. நல்லா படி விட்டுறா தம்பி, நான் ஒரே ஒரு படி விட்டுறாத. சூப்பர் காலை சூப்பர் வீரர். நான் ஒரு படி மட்டும் படி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
எப்பா மாட்டுக்காரு
தம்பி வாழை பிடிக்க கூடாது தம்பி, வீரர் வெற்றி பெற்றார்.
எஸ்விடி குரூப்ஸ் வழங்கும் ஒரு குத்து விளக்கு.
குளவாய்ப்பட்டி மதியன் மாடு செவலப்பா.
எஸ்விடி குரூப்ஸ் வழங்கும் ஒரு குத்து விளக்கு.
குளவாய்ப்பட்டி மதியன் மாடு செவலை புடிச்சு பாரு.
எஸ்விடி குரூப்ஸ் வழங்கும் ஒரு குத்து விளக்கு.
குளவாய்ப்பட்டி மதியன் மாடு செவலை கூப்பிட்டா தெரியாது ஆர்டிஓ சரி கொஞ்சம் உட்காந்து. குளவாய்ப்பட்டி மதியன் மாடு செவலப்பா. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் பிடிச்ச மத்தாலும் ஒதுங்கிக்கங்க. தேவையில்லாத நபர்களை கொஞ்சம் வெளியில போக தம்பி. பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் வந்து Jallikattu க்கு உறுதுணையாக இருக்கிறவங்க தயவு செய்து அவங்களை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. பத்திரிகை ஊடக நண்பர்களை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மற்றவங்களும் கொஞ்சம் இறங்கிருங்க தயவு செய்து பிளீஸ்.
ராஜேஷ் கமிட்டியில இருந்து கொஞ்சம் கூப்பிடுறாங்கப்பா இங்க ஸ்டேஜுக்கு.
மணமேட்டுப்பட்டி ராயல் சிவமணி சார்பு அந்த மாடு ஆர் பாலக்குறிச்சி எம்எம் டிரான்ஸ்போர்ட் மாணிக்க மாடு வெற்றி பெற்றதுப்பா.
குறிஞ்சி ஹோட்டல் வழங்கும் ஒரு சேர்.
ராஜேஷ் எங்க இருந்தாலும் இங்க கமிட்டிக்கு வாப்பா, இங்க மேல விழா மேலைக்கு வாப்பா.
குறிஞ்சி ஹோட்டல் வழங்கும் ஒரு சேர்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பாம்பே ஹார்ட்வேர்ஸ் வழங்கும் ஒரு சேர்.
விராலிமலை மணமேட்டுப்பட்டி மணி சங்கர் நாட்டாமை சார்பு அந்த மாடு அரியலூர் மாவட்டம் கோக்குடி சூச வாத்தியார் மாடுப்பா. அரியலூர் மாவட்டம் கோக்குடி சூச வாத்தியார் மாடு. மேலூருடன் குணாவர்களை விழாமடைக்கு வருமாறு அன்புடன் இருக்கின்றோம். கிள்ளனூர் சின்னத்துறை தண்டைமான் தொழிலதிபர்களை வருகிறேன் வரவேற்கின்றோம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அற்புதம் ஸ்டோர் வழங்கும் ஒரு சேர்.
கிள்ளனூர் தொழிலதிபர் திருப்பூர் சின்னத்துறை தொண்டமான் அவர்களை வருகிறன அன்போடு வரவேற்கின்றோம். திருச்சி கேடி குரூஸ் மாடுபிடி வீரர் சரவணன் மாடுப்பா. திருச்சி கேடி குரூஸ் மாடுபிடி வீரர் சரவணன் மாடு.
ஒரு அண்டா கொடுங்க. கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
திருச்சி கேரிகுல்ஸ் மாடுபிடி வீரர் சரவணன் மாடுப்பா.
எப்பா கமிட்டி ராஜேஷ் கொஞ்சம் வாப்பா, இதுக்கு மேல மேடைக்கு வாப்பா, அவசர அழைப்பு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
SVT groups வழங்கும் ஒரு குத்து விளக்கு.
திருமலை சமுத்திரம் கருப்பை அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். Jallikattu இளைஞர் பேரவை மாநில துணைத் தலைவர் திருமலை சமுத்திரம் PR கருப்பை அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். பிடி அரசகுமார் சார்பு அந்த மாடு மருதாந்தலை சூர்யா பிரதர்ஸ் மாடு அமரன்பா. பிடி அரசகுமார் சார்பு அந்த மாடு மருதாந்தலை சூர்யா குரூப்ஸ் மாடு அமரன். ஒருத்தர் மட்டும் முடிச்சுப்பார். பிடி அரசகுமார் சார்பு அந்த மாடு மருதாந்தலை சூர்யா பிரதர்ஸ் மாடு அமரன்பா.
மருதை சிமெண்ட் வழங்கும் ஒரு சேர்.
ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. மருதாந்தலை சூர்யா பிரதர்ஸ் மாடு அமரன்பா. ஒரு ஆளு மட்டும். மாடுபிடி வீரர்கள் தெரிஞ்ச மாடம் தான் துண்டு சுத்துறது, இந்த நீங்களே சுத்தி விடுறது, கட்டை ஒதுக்குறது எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க தம்பி, அது மாதிரி பண்ணாதீங்க. காலை சூப்பர் காலை, காலை வெற்றி பெற்றதுப்பா.
மருதை சிமெண்ட் வழங்கும் ஒரு சேர்.
செங்குறிச்சி பாலு பிரதர்ஸ் மாடுப்பா. செங்குறிச்சி பாலு பிரதர்ஸ் மாடு புரிஞ்சு பார்.
ஹரி சூப்பர் பட் வழங்கும் ஒரு சிப்பம் அரிசி.
ஒருத்தர் மட்டும் புரிஞ்சு பார், மத்தவங்க தொந்தரவு பண்ணாத. ஒரு காலைக்கு 3 பேர் வரணும்னு எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் போல பேர் வரையும் கொஞ்சம் தள்ளி போய் நின்னுங்கப்பா. ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். விராலிமலை CR Chinra சார்பு அந்த மாடு செம்பியன் கிளரி ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் மாடு தங்கம்பா. விராலிமலை CR Chinra சார்பு அந்த மாடு செம்பியன் கிளரி ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் மாடு தங்கம். ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் மாடு தங்கம்பா.
A2 mobile வழங்கும் ஒரு ஃபேன்.
வழக்கறிஞர் அண்ணன் பால்ராஜ் வழங்கும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு 500.
தம்பி
வக்கீல் பால்ராஜ் வழங்கும் 500 இந்த மாட்டுக்கு.
சாய் பவுண்டேஷன் மனோஜ் மாடு தங்கம் சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
A2 mobile வழங்கும் ஒரு ஃபேன். வக்கீல் பால்ராஜ் வழங்கும் ஒரு 500.
மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்னு, எல்லாம் பாதுகாப்பா இருங்க.
கல்குடி RK Saranya மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
எப்பா சண்டை, ஏய் உள்ள ஏன்பா சண்டை போடுற?
கல்குடி கல்குடி RK Saranya மாடுபா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
பிரெண்ட்ஸ் பேக்கரி வழங்கும் ஒரு சேர்.
மாடு வெற்றி பெற்று தம்பி பின்னாடி மாடு தம்பி நேரம் போட்டு விட்டுருக்கோம். பாயிரம் மாடாந்தா
பிரெண்ட்ஸ் பேக்கரி வழங்கும் ஒரு சேர்.
தம்பி.
கல்குடி RK Saranya மாடுப்பா.
வீரர்கள் தங்களுக்குள்ள சண்டை போட்டீங்கன்னா ஆர்டிஓ சார்ட்ட சொல்லி உங்களை தகுதி நீக்கம் பண்ணிடுவாங்க, சொல்லிட்டான். தம்பி இங்க பிடிக்க விடுங்க தம்பி. தம்பி அந்த நம்பர் எல்லாம் குறிச்சு ஆர்டிஓ சார் ரிஜெக்ட் பண்ணிடுவாரு உங்களெல்லாம், சொல்லிட்டேன்.
விராலிமலை செல்வம் நெல் அறுவடை இயந்திரம் சிறப்பா அந்த மாடு முத்துக்குளம் விமல்ராஜ் மாடுப்பா. முத்துக்குளம் விமல்ராஜ் மாடு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் பொறுத்து ஒரு தொகைக்கு காலை வெற்றி பெற்றிருப்பா.
சரவணா பிராய்லர்ஸ் வழங்கும் ஒரு சேர்.
காலை வெற்றி பெற்றது. விட்டுருங்க ரெண்டு பேருமே.
ஒரு மாட்டை ஒரு
போலீஸ் அர்ஜுனன் சிறப்பு அந்த மாடு மாத்திராம்பட்டி பிச்சைமுத்து மாடு மினிப்பா. மாத்திராம்பட்டி பிச்சைமுத்து மாடு மினி.
சரவணா பிராய்லர்ஸ் வழங்கும் ஒரு சேர்.
ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பார்.
தம்பி கூட்டிட்டு போ, சீக்கிரம் கூட்டிட்டு போப்பா, கயிறை போட்டு.
போலீஸ் அர்ஜுனனுக்கு வந்த மாடு மாத்திராம்பட்டி பிச்சைமுத்து மாடு மினிப்பா. அருவாக்குடி MSR சிறப்பா சிறப்பு பரிசு இருக்கு பிடிங்க.
தம்பி கயிறு என்னப்பா? ஏ மாட்டை என்னப்பா கயிறு சரியா இருக்கலையா?
ஆனா இழுத்து பிடிச்ச கரெக்டா வருவனே.
என்ன பண்றீங்க?
தம்பி நிக்கிற ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளில போயிருங்க பிரதர். தம்பி அவங்க ரெண்டு பேரும் வெளில அனுப்புங்க பிரதர். அண்ணே பிரதர் அவரை கூப்பிடுங்க, கொஞ்சம் வெளில போங்க பிரதர்.
ஏங்க தம்பி
நீ காலையில வந்து இந்த ஏனியை பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஏனியை விட்டு இறங்கவே மாட்டாங்க. மாடை பிடிக்க சொன்னா காலை பிடிச்சி இழுக்கிறது, கையை பிடிச்சி இழுக்கிறது. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
எப்பா கமிட்டி ராஜேஷ் கொஞ்சம் வாப்பா, இங்க மேடைக்கு கூப்பிடுறாங்கப்பா கொஞ்சம்.
இந்த மாபெரும் Jallikattu சிறப்பான முறையில தரமா நடந்துட்டு இருக்கு. மாடுபிடி வீரர்கள் தயவு செய்து காலை பிடிங்க.
இந்த சேர் வாங்கி.
வழக்கறிஞர் பால்ராஜ் சார்பு அந்த மாடு தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை GR Karthik ரூஸ் அச்சு பிரதர் திருமலை சமுத்திர சார்பாக PR Karuppaiya மாடு சேமகருப்பு கோயில் மாடுப்பா. சேமகருப்பு கோயில் மாடு.
Welcome என் மோகன் வழங்கும் ஒரு மிக்சி.
தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை GR Karthik ரூஸ் அச்சு பிரதர்ஸ் திருமலை சமுத்திரம் PR Karuppaiya மாடு ஐயனாரு சேமகருப்பு கோயில் மாடுப்பா.
இந்த உள்ள வீரர்களுக்கு
வழக்கறிஞருடன் பால்ராஜ் சிறப்பு ரொக்க பரிசு 500.
Welcome மோகன் என் வழங்கும் ஒரு மிக்சி.
எப்பா
புரிஞ்சு பாரு. தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பிரிவு GR Karthik ரூஸ் அச்சு பிரதர் சார்பாக திருமலை சமுத்திரம் PR Karuppaiya மாடு ஐயனார் சேம கருப்பு கோவில் மாடு. புரிஞ்சு பார்.
இந்த வீரர்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க கமிட்டி எல்லாம்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறாத, மத தொந்தரவு பண்ணாத.
தண்ணி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுங்கப்பா, எல்லாம் கேக்குறாங்க தண்ணி பாட்டில்.
ஒருத்தர் மட்டும் மத தொந்தரவு பண்ணாத. அழகுடா அழகுடா சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றதுப்பா.
இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல எல்லாத்துக்குமே மோர் வருது. வேதா பால் நிலையத்தின் சார்பாக அமைச்சராக வழங்கப்படும் மோர் பார்வையாளர்களுக்கு எல்லாருக்குமே 5000 பாக்கெட் வந்துகிட்டு இருக்கு.
வீர தமிழச்சி BM Kanisika சார்பா அந்த மாடு மாத்தூர் சுதாகர் மாடு சூர்யாப்பா.
கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
வா வா வா
மாத்தூர் சுதாகர் மாடு சூர்யா.
ஐயனார் பையன் தமிழ் ஐயனார் எழுதுறா. இதுனா ஐ என்ன ஆறுனா என்ன? ஏய்
அண்ணே மணி அண்ணே, மணி அண்ணே, அண்ணே மணி அண்ணே, உங்களுக்கு அங்கிட்டு இருக்கவங்களை இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, அவங்களை இறக்கி விடுங்க. கமிட்டியே உள்ள
இருக்கிறது 3 4 எழுத்து. PM Kanishka sir வந்த மாடு மாத்தூர் சுதாகர் சூர்யா பிரதர்ஸ் மாடு ஐயனார் இருப்பான். புரிஞ்சு பார்.
கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடுபிடி வீரர் யூனிஃபார்ம் தவிர மத்தால வெளியில போயிருக்கு தம்பி. யூனிஃபார்ம் போட்டிருக்கவங்களை தவிர மத்தால கொஞ்சம் வெளில போங்க. தென்னலூர் சேதுராப்பட்டி மாமுண்டி கோவில் மாடுப்பா. தென்னலூர் சேதுராப்பட்டி மாமுண்டி கோவில் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெட்டி மொட்டை எனக்கு கடைசி வரைக்கும் இடிச்சே தள்ளி விட்டாங்க. கடைசி வரைக்கும் அவனை மாடு பக்கத்துல போட மாட்டாங்க.
சரவணா பிராய்லர் வழங்கும் ஒரு சேர்.
தம்பி அங்க அந்த மாட்டுக்காரங்க கும்பலா ஏம்பா நிக்கிறீங்க, போங்கப்பா.
சின்ன பான்றார் பட்டி சுனாமி Jallikattu பேரவை தமிழ் பான்றார் மாடுப்பா.
செங்கட்டுவான் செங்கட்டுவான் இந்த டீமுக்கு 1 hour ஆயிடுச்சு.
சரி சார்.
அடுத்த டீம்
சார் இந்த பேஜுக்கு கடைசி 5 நிமிடம். அடுத்த பேஜ் ரெடி வச்சுக்கோங்க. இந்த பேஜுக்கு கடைசி 5 நிமிடம்.
கடைசி
கோட்டாட்சியர் உத்தரவு. இந்த பேஜுக்கு கடைசி 5 நிமிடம்.
5 மாடு, 5 மாடு மட்டும் sir.
Okay sir, okay.
இரண்டாவது அணி தயார் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது அணி தங்களை தயார் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணன் மேலூர் குணா அவர்களை வரவேற்கிறோம் வரவேற்கின்றோம். சின்ன பாண்டார்பட்டி சுனாமி Jallikattu பேரவை தமிழ் பாண்டார் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும்.
டீமுக்கு இன்னும் 5 மாடு.
ஒரு ஆளை பொறுத்தா மத்தால ஒதுங்கிங்க.
கீழே இருக்கு, கீழே இருக்கியா? அவன் கீழே இறக்கி விடியா.
சின்ன பாண்டார்பட்டி சுனாமி Jallikattu பேரவை தமிழ் பாண்டார் மாடு. சார் அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க. கடைசி 5 மாடு.
டீமுக்கு ரெடியா இருங்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன் பா.
வாடி வாசல் பின்னாடி மாடு இல்ல, கொஞ்சம் வேகமா காலை ஓட்டிட்டு வாங்க. வாடி வாசல் பின்னாடி மாடு இல்ல. இந்த காலை உரிமையாளர்கள் கொஞ்சம் எல்லாரும் வெளில போங்க தம்பி.
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் செங்குட்டு
கயித்தை புடிச்சு கொண்டு போப்பா. அந்த மாட்டை
இதே மாடுபிடி வீரர் நீங்க அதிகமா இருக்கீங்க, வெளில போங்க முதல்ல.
கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
சார். இவங்க நீங்க எங்கிட்ட வந்தா எங்கிட்ட வந்துடுறாங்க, எங்கிட்ட வந்தா எங்கிட்ட வந்துடுறாங்க. இவங்களை மட்டும் பாத்துங்க.
பாப்பா ஏப்பா இவ்வளவு பேர் இருக்கீங்க.
கமிட்டிக்காரங்கன்னா உள்ள இல்ல, விழா கமிட்டியே இங்க கிடையாது.
சார் அடிக்காதீங்க, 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 அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார்.
மாடுபிடி வீரர்கள் எல்லாம் விட்டுட்டு மத்தவங்க எல்லாம் போக சொல்லுங்க சார். ஒரு மாட்டுக்கு 10 பேர் வந்தா
அவங்க ஒரு குறிப்பாக இருக்காங்க. கட்டை ஒதுக்க வேண்டுமா, அந்த காரை வெற்றி பெற வேண்டுமா, கார் பைக் வாங்க வேண்டுமா, துண்டு சுத்துறதுக்கு ஒதுக்கி விடுறதுக்கு நாங்க இருக்குன்னு ஊர் ஊருக்கு ஒரு குரூப் இருக்கு. இல்லைங்க இது என்னங்க இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு? தயவுசெய்து வெளில போங்க முதல்ல. சிறந்த காலை வாங்க வேண்டுமா, நாங்களே ஆள் கொண்டு வந்து நாங்களே சுத்த விடுவோம் அப்படின்னு ஒரு குரூப்பே இங்க தெரியுது. ஊர் ஊருக்கு இதே வேலையா போச்சு.
இந்த ஊர்ல கமிட்டியே உள்ள யாரும் இல்ல.
வேற ஏதாவது பாதுகாப்பு நடவடிக்கைக்காக எல்லாரும் போயிருங்க. அப்புறம்
மாடுபிடி வீரர்கள் தயவு செய்து மாட்டை பிடிங்க. நீங்க உங்க மேலேயும் மிஸ்டேக் இருக்கு, மாடுபிடி வீரர் மேலேயும் மிஸ்டேக் இருக்கு. நீங்களும் கருப்பாடு மாதிரி உள்ள நின்னுக்கிட்டு தெரிஞ்ச உடனே துண்டு சுத்துறீங்க.
ஆமா
நீங்க கடைசி 5 மாடு எல்லாரும் வெளில விடுங்க. காலையில இருந்து பார்த்துட்டு எவ்வளவு மாடு துண்டு சுத்தி வெளிலன்னு சொல்றீங்க நீங்க.
தம்பி, உள்ள விளையாட்டு எதுன்னா கிரவுண்டாப்பா. முன்ன பின்ன அங்க வரட்டுனா இங்க வர்றீங்க, அங்க வரட்டுனா போங்கப்பா.
சின்ன பாண்டார் பட்டி சுனாமி Jallikattu பிறகு தமிழ் பாண்டார் மாடு சிம்பாப்பா. அது எப்படி ஒரு நாள் வர்றாங்க பாரு.
அண்ணா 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 அண்ணா
தம்பி
அப்படியே இங்க பாரு, எல்லாமே அப்படியே அரெஸ்ட் பண்ணி போடுவாங்க. ஒழுங்கா நீங்க பேட்டில இருங்க ஓரமா. வந்து மண்ணை தூக்கி போட்டு போறீங்க.
என் தம்பி மாட்டோட ஓட சும்மா இருக்க, நீ என்னடா மண்ணில் ஏறிற? அவன் யாருங்க அவன்? ஐயப்பா சார், பின்னாடி தயவு செய்து கூட்டம் கூட்டம் வராத கொஞ்சம் கிளியர் பண்ணுது. மாடு உட்காதி, மாடு உட்காதி, வண்டி நிக்குது.
அதே மாதிரி அண்ணா நான் சொல்ற ஒண்ணே ஒண்ணு, சிறந்த மாடு வந்து நாங்க கமிட்டி முடிவு பண்றோம். நீங்க 1000 பேர் வந்துட்டு என் மாட்டுக்கு சிறந்த பரிசு கேட்டு யாரும் வராதீங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு சேரு சரவணா பிராய்லர் வழங்கும் ஒரு சேர்.
சார், வாடி வாசல்ல மாடை கொஞ்சம் வேகமா ஓட்டுவேன். தயவு செய்து காவல்துறைக்கு ஒரு அன்பான விடுவோம் சார், ப்ளீஸ் சார், ரெக்வஸ்டா கேட்கிறேன் சார். உங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, இந்த பசங்க அநியாயம் பண்றாங்க, கொஞ்சம் அதை மட்டும் சரி பண்ணிடுங்க சார். விராலிமலை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தீபன் சக்கரவர்த்தி சார் அந்த மாடு மண்டையூர் மறைகுருசு மாடு வேலுப்பா.
அண்ணா இந்த பரிசு இருக்கா?
மண்டையூர் மறைகுருசு மாடு வேலு.
இப்ப தண்ணி கொஞ்சம் கொடுங்கப்பா கமிட்டி, இங்க உள்ள வீரர்களுக்கு தண்ணி பாட்டில்.
மிக்சி ஜோதி ஸ்டோர் தீபன் வழங்கும் ஒரு ஃபேன்.
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, கவனமா இருங்க.
மாடு ரிட்டனு தம்பி பார்த்து கூட்டிட்டு போப்பா. அந்த மாடு இருக்கீங்க.
அண்ணா ஒரு ஃபேன் எடுத்து வைங்க.
விராலிமலை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தீபன் சக்கரவர்த்தி சார்பாக அந்த மாடு மண்டையூர் மறைகுருசு மாடு வேலுப்பா. மண்டையூர் மறைகுருசு மாடு வேலு. அது பரிசு சொல்ற அப்புறம் நிப்பாட்டி வச்சிருவாங்க பெரிய.
பா வீரர்கள் வந்து இந்த அணி வந்து ஒரு 5 பேர் தான்ப்பா பிடிச்சிருக்கீங்க மாட்டை. இத்தனை மாடு போயிருச்சு.
அண்ணா இந்த பேட்டை மாத்தி விட்டுருங்க.
மாட்டை புடிங்க, மாட்டை புடிங்க. நல்ல நல்ல சிறப்பு வாய்ந்த மாட்டுலாம் இருக்கு. மாட்டை புடிங்க முத.
ஆனால் மேலூர் குணா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
அதிகபட்ச காளைக்காரங்க தான் வாங்கிட்டு போறாங்க பிரைஸ. நீங்க உற்சாகமா பிடிச்சாதானே புடிங்க.
ஆனால் மேலூர் குணா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
யோகா
தாங்காதியா அந்த இது தாங்காது.
யோகா
விராலிமலை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தீபன் சக்கரவர்த்தி சார்பாக அந்த மாடு மண்டையூர் மறைகுருசு மாடு வேலுப்பா.
ஜோதி ஸ்டோர் வழங்கும் ஒரு ஃபேன்.
5 நிமிஷம் நிறுத்துங்க. செகண்ட் ஒன்
மணி
புகழ்பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் மறைகுருசு மாடு வேலுப்பா.
அண்ணே நாட்டாம
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அஞ்சாவது திமுக உறுப்பினர் பிரபா பாஸ்கர் பரிசு.
போலீஸ் இங்க வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க,
விராலிமலை EB அன்பு நகர் எஸ் புஜாசூஸ் அதிமுக ஒன்றிய செயலருக்கு வந்த மாடு.
ஸ்டேஜுக்கு வாங்க.
மெய்சாலை சாலை வித்தகன் மாடு கொடி வீரன் பா. வித்தகன் மாடு கொடி வீரன்
A2 mobile வழங்கும் ஒரு ஃபேன். A2 mobile வழங்கும் ஒரு ஃபேன்.
ஆர்டிஓ சார் இன்ஸ்ட்ரக்ஷன் அதை பண்ணுங்க.
அடுத்த டைம் இருக்கிறது
மெய்வழிச்சாலை சாலை வித்தகன் மாடு 5000 பா.
ஏ மாடு கதவை திறக்காத, கதவை திறக்காத.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விராலிமலை சுரேஷ்குமார் சிறப்பான மாடு.
அண்ணா அண்ணா கதவை திறக்க வேணாமா? பேச்சு மாத்திராங்க.
செங்கட்டவன் அடுத்த டீம் வர சொல்லுங்க.
கதவை திறக்காதீங்க.
செங்கட்டவன் அடுத்த டீம்.
ஒரு ஃபேன்.
டைம் ஆயிடுச்சு,
சார் இந்த மாடு வந்து கடைசி மாடு சார், உள்ள வந்துருச்சு. இந்த மாடு கடைசி மாடு.
ஓகே.
விராலிமலை சுரேஷ்குமார் சிறப்பான மாடு. திருச்சி உத்தமர் செலி சிவா மாடுபா. இதான் கடைசி மாடு. திருச்சி மாவட்டம். அருமை
சரவண பிராஞ்சல் வழங்கும் ஒரு ஃபேன்.
மாறுபடி வீரர் வெற்றி பெற்று எல்லாரும் வெளில போங்க பிரதர்.
சரி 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 சரி
எப்பா போயிருங்க. இந்த டீம் வெளியில போலாம்.
சரி.
அடுத்த டீம் பச்சை கலர் பனியன்னு ரெடியா இருக்கீங்களா? உள்ள வாங்க.
எல்லாரும் வெளில போங்க தம்பி. அண்ணா இப்ப பேச
மத்தவங்க எல்லாம் போயிருங்க. இதுல எதுவும் செலக்ட் பண்ணிருக்கீங்களா? அப்படியே போயிடலாமா? எல்லாம் பிடிக்கவே இல்லை.
அண்ணா 4 பேர் இருக்காங்க.
ஓகே, சரி சரி,
அந்த 4 பேர் மாடு பிடிச்சிருக்காங்க.
அதை மட்டும் சொல்லிருப்பா, சொல்லிருப்பா.
சார், ஒரு அண்ணே ஒரு பேஜுக்கு 3 மாடு பிடிச்சாதான் உள்ள வைக்க, நல்லாட்டி வெளில அனுப்பிச்சிருங்க.
அண்ணா ஒரே மாடு தான் பிடிச்சிருக்காங்க. அப்பனா எல்லாருமே ஒரு மாடு.
ஒரு மாடு பிடிச்சாலும் உள்ள கிடையாது, எல்லாருமே வெளில இருப்பாங்க.
ஓகே ஓகே போலாம்.
இந்த ஒரு அணி வந்து ஒருத்தர் 3 மாடு பிடிச்சிருந்தாதான் அடுத்த அணிக்கு மாடு ரிட்டர்ன் பா. மாடு ரிட்டர்ன் கொஞ்சம் பாத்துக்குங்க. மாடு ரிட்டர்ன். எது எப்பா இது என்னப்பா வரிசையா ஏறி உட்காரி கேலரியா? அது இது என்ன கேலரியா? இறங்கப்பா.
அண்ணா குஜிலி அண்ணா, அண்ணா குஜிலி அண்ணா, அவர் கூப்பிடு. குஜிலி அண்ணா, அண்ணா குஜிலி அண்ணா.
ராகுல் தம்பி இங்க வாப்பா, ஸ்டேஜுக்கு வாப்பா. ஏன்பா போய் கேலரியில தொங்கிட்டு இருக்க? இங்கிட்டு வா. மாடை கொஞ்சம் கூட்டிட்டு போங்கப்பா. அந்த மாடு பாரு, மேற்கு பகுதியில கொஞ்சம் வேகமா அடுத்த அணி தயாராகி கொண்டு இருக்கிறது. முதல் அணியில இரண்டாவது சுற்றுக்கு யாருமே தகுதி பெறல. ஏன்னா எல்லாம் ஒவ்வொரு மாடு தான் பிடிச்சிருக்கீங்க. குறைஞ்சது கமிட்டி முடிவு பண்ணிருக்காங்க, குறைஞ்சது 3 மாடுகள் ஒருவர் பிடித்தால்தான், 3 மாடுகள் ஒருவர் பிடித்தால்தான் அடுத்த சுற்றுக்கு அவர்கள் தேர்வாவார்கள். அதன்படி முதல் சுற்றின் முடிவில் எந்த ஒரு வீரரும் 3 மாடுகளை பிடிக்கவில்லை, ஒரே ஒரு மாடு மட்டும்தான் பிடித்திருக்கிறார்கள். ஆகவே அனைவருமே